Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகி மாவை வச்சு ஒரு சூப்பரான இடியாப்பம் பண்ண போகிறோம். ராகி மாவை வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் சரி, இல்லைனா டிஃபன் வெரைட்டிஸ் எது செஞ்சாலும் சரி, நமக்கு அது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது இந்த இடியாப்பம் தான். காலையில் நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு Ragi Idiyappam செஞ்சு கொடுத்து அசத்திருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா Ragi Idiyappam தான் பார்க்க போகிறோம். Ragi Idiyappam தான் இன்றைக்கி நம்ம சாஃப்டாக நல்லா சூப்பராக செய்ய போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். ராகி மாவு கடையில் வாங்கினா பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு. மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு, வெயிட்டில் வந்து முந்நூறு கிராம். இப்போ நம்ம அந்த பவுலில் மாவை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு உப்பு, தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன். இதில் வந்து ரொம்ப முழுமையாக அதிகமாகலாம் உப்பு வேண்டாம், ஒரு அரை உப்புக்கு மேலே இருந்தாலே போதும். ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு நெய். இப்போ நம்ம நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லது. இப்போ நம்ம உப்பு, மாவு, நெய் எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துருவோம். நல்லா மாவில் எல்லா மாவுலேயும் நெய் போடுற மாதிரி நல்லா இந்த மாதிரி நசுக்கி நசுக்கி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம முழுமையாக கலந்தாச்சு. இந்த அளவு கலந்து முடித்த உடனே இந்த மாவில் சுடுதண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். சுடுதண்ணி ஏற்கனவே நல்லா ஒரு அரை லிட்ரு கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முத கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்துருந்தோம். ஒரு கப்பு சுடுதண்ணி, ஒரு கப்பு தேவைப்பட்டிருக்கு. ஒரு கப்பு சுடுதண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த ஈரமாவு இல்லாமல் கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இது சூடாக தான் இருக்குது. இப்போ ஒரு மூணு நிமிஷம் மட்டும் லேசாக தம்மாகட்டும். அப்படியே ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. தம்மான பிறகு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மூடிடலாம், தம்மாகி வரட்டும். இப்போ நமக்கு ராகி மாவு மூணு நிமிஷம் நல்லா தம்மாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து உதிரி இல்லாமல் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்பத்துக்கு ராகி மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவை பிசைஞ்சு இப்படி உருட்டிக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்பையும் ரஃப்பாக இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நம்ம புளிகிற அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அந்த உலக்கில் புளியறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இடியாப்பத்தை புளிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் அமுக்கு உலக்கு தான் எடுத்திருக்கேன். இது உங்கள்கிட்ட அமுக்கு உலக்கு இல்லை திருக்கு உலக்கு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய கண் உள்ளதாக எடுத்திருக்கேன் இடியாப்பம் புளியறதுக்கு. இது நமக்கு பிடிக்குன்றதுனால இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சின்ன கண் உள்ளது கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய் அந்த உலக்கில் உள் பகுதியில் மட்டும் நல்லா தடவி கொடுத்துருங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவில் நம்ம கொஞ்சமாக எடுத்து நல்லா ஒரு நீட்ட வாக்கில் கொழுக்கட்டை மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் மாவு எடுத்துகிட்டு அப்புறம் மூடி வச்சுருங்க. மாவு வந்து காஞ்சிராத அளவுக்கு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு முக்கால் அளவுக்கு இருக்க மாதிரி நம்ம மாவை இதில் அடைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் பெரிய தட்டாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் வாழை இலை போட்டிருக்கேன். வாழை இலை கட் பண்ணி போட்டு இப்போ நம்ம பிழிஞ்சிக்கலாம். அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு அவ்வளோதான். ஒரு ரவுண்டு நல்லா இழுத்து மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வழக்கமாக இட்லி கொப்பரை தான். இட்லி கொப்பரையில் வந்து நான் இன்றைக்கி வந்து பெரிய சைஸ் போடுறதுனால வந்து கீழ்த்தட்டை வந்து நல்லா கொப்பரை போட்டு கீழே வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நான் ஏற்கனவே நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கக்கூடியதை அப்படியே தூக்கி இது மேலே வச்சிடுறேன். அதாவது நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு வேணுன்றதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக இட்லி கொப்பரையில் அந்த இட்லி தட்டுலேயும் தேவையான அளவு சின்ன சின்னதாக கூட பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இது நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நம்ம பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். அப்படியேவும் Ragi Idiyappam அம்சமாக ரெடி ஆயிடுச்சு. அழகாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. தேங்காய் பால், தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஊறிடுச்சு. அப்படியே லேசாக ஒரு பெரட்டு பெரட்டி ம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு, அந்த நாட்டு சர்க்கரையோட இனிப்பு. ம் ராகி மாவில் ஒரு இடியாப்பம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக வரும். இதே போல் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ஒரு Ragi Idiyappam சூப்பராக செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.